பார்வையில உங்களுடைய சமுதாயத்தினுடைய வேட்பாளராக ஒருத்தர் நிறுத்தப்படுமே ஆனால், அப்படி நிற்கப்படுபவர் இதே சீர்தர் வாண்டையாராக இருக்குமே ஆனால், கட்சிகளை மறந்து நமது சமுதாயத்துடைய வளர்ச்சிக்கு ஓட்டு போடுங்கள். ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொன்னார், பணம் பெறுபவன் ஓட்டுக்காக பணம் கொடுப்பவன் பாதகன். ஜனநாயகத்தினுடைய படுகொலை அவர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். பணம் கொடுப்பவன் பாதகன், ஓட்டு போடுறதுக்கு பணம் கொடுக்கிறவன் பாதகன், பணம் வாங்குறவன் படு பாதகன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ இது நம்மளுடைய தேசம் இன்னைக்கு வந்து அப்படி இருக்குது. அதனால அரசியல் ரீதியான அணுகுமுறைகளுக்கு அந்த அரசியல் ரீதியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சால் மட்டும்தான் ஒரு சமுதாயம் வந்து வளர்ச்சி பாதையிலே செல்ல முடியும். அப்படி செல்ல வேண்டுமேயானால் சீதர் வாண்டையார் போன்ற தலைவர்கள் இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுகிறார்கள். ஆகவே அதிலே வேற்றுமைகளை மறந்து உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய உட்பூச்சல்களை மறந்து இவர்தான் தலைவர், அதே தலைவர் இந்த சமுதாயத்திற்காக உண்மையிலேயே பாடுபடவில்லை என்று சொன்னால் அன்றைக்கு கேள்வி கேட்கலாம், அவரை பார்த்து ஏன் செய்யவில்லை என்று கேட்கலாம். அதற்கான அதிகாரமும் உரிமை நமக்கு இருக்கிறது. அதை அவரே நமக்கு கொடுத்து வைத்திருக்கின்றார். ஏன் என்று சொன்னால் 25 ஆண்டு காலமாக இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கான ஒரு பணியை சைலண்டாக தஞ்சை மாவட்டத்திலே செய்து கொண்டிருக்கின்றார் அருமை அண்ணன் சீதர் வாண்டையார் அவர்கள். அதே பகுதியிலே இதற்கு முன்பாக நடந்த இதே திருமாவளவன் அவர்கள் ஒரு MP பாராளுமன்ற உறுப்பினராக நிற்கப்பட்ட பொழுது 2 முறை நின்று தோல்வியுற்ற அதே திருமாவளவன் அவர்கள் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய இவர் கூட்டணி வைத்ததற்காக இவர் இறங்கி அங்கே வேலை செய்ததுடைய பலனாகத்தான் இன்றைக்கு பாராளுமன்றத்திற்கு திருமாவளவன் அனுப்பப்பட்டிருக்கின்ற சொல்றார். ஒத்தை வீடு என்று சொல்லுவார்கள். இவருடைய பாரம்பரியம் இங்கே இருக்கக்கூடிய சிதம்பரம் மாவட்டத்திலே இவருடைய வீடு ஒத்தை வீடு என்று சொல்வார்கள். ஒத்தை வீடு என்று சொன்னால் தனிப்பட்ட ஒரு வீடு, அடித்தால் கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், அதே அந்த ஒத்தை வீட்டிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நாட்டுக்கோழியை தொட்டுப்பார், அந்த நாட்டுக்கோழியை தொட்டுப்பார் என்ன நடக்குது என்று அன்று நான் இன்று சொல்கிறேன். ஆகவே இப்பேற்பட்ட அற்புதமான எவ்வளவோ தியாகங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கின்றோம், இருந்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னமும் வருவார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய உரிமைகள் காக்கப்படும், உங்களுடைய உடைமைகள் காக்கப்படும், உங்களுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள் சகோதர சகோதரிகளே. இறுதியாக நான் சொல்லுகின்றேன், இறுதியாக ஒன்றை சொல்லுகின்றேன். அண்ணன் ஒரு கோரிக்கை வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் முதல்ல, இல்ல? என்ன கோரிக்கை என்று சொன்னால், வங்காளதேசத்திலே கல்கத்தாவிலே, இருங்க இருங்க, கல்கத்தாவிலே ஒரு தமிழனுக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது கடந்த மாதம் 22ஆம் தேதி. கல்கத்தாவினுடைய தலைமை, அதாவது மவுண்ட் ரோடு, மெட்ராஸ்ல சொல்ற மவுண்ட் ரோடு மாதிரி ஒரு இடத்துல இங்க சிலை வச்சிருக்கிறாங்க. அந்த சிலை வைக்கப்பட்ட தமிழன் யார் என்று கேட்டால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்.
அடுத்தபடியாக கேரளாவிலே கொச்சி ஏர்போர்ட்டுக்கு எதிரிலே இருக்கக்கூடிய ரோட்டிலே 3 சென்ட் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு சிலை வைப்பதற்காக. தேசிய தலைவர் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் நாக்கை அறுத்து விடுவேன். யாரை தேசிய தலைவர் என்று இல்லை என்று சொல்கிறீர்கள்? ஆகவே அருமை அண்ணன் சீதர்வாண்ட அவர்கள் இதுவரைக்கும் இந்த சமூகத்தினுடைய அமைப்புகளிலே இருந்த தலைவர்கள் யாருமே செய்ய முடிக்காத ஒரு அரசு ஆணையை, தமிழக அரசு ஆணையை முதன்முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கடந்த 10 ஆண்டுகளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் கீழே நீங்கள் இருந்தாலும் கூட விட்டு வந்த 6 மாதத்திலே இந்த சமூகத்தினுடைய அக்கறைக்காக பிறந்த சான்றிதழை பெறுவதற்கு அந்தந்த பகுதியிலே வாழ்கின்றவர்கள் அந்தந்த பகுதியிலே சென்று அடையலாம் என்கின்ற முதல் அரசு ஆணையை என்னுடைய சமுதாயத்துக்கு மக்களுக்காக அரசு ஆணையாக கையெழுத்திட்ட முதல் அதுதான் அதான் நடந்திருக்கு. இதுவரைக்கும் நடக்கல, அதுக்கு முன்னாடி எதுவுமே நடக்கல, யாருமே செய்யல. அதனால முத முதல்ல நீங்க செஞ்சிருக்கிறீங்க. அதனாலதான் இந்த கோரிக்கை உங்ககிட்ட வைக்கிறேன். இப்பேற்பட்ட சமுதாயத்திற்காக வாழ்ந்து மறைந்த அன்றைக்கு இருந்த அத்தனை முதல்வர்களையும் முதலமைச்சர்களையும் யாரிடத்திலுமே பணத்திற்காகவும் புகழுக்காகவும் பதவிக்காகவும் ஆசைப்பட்டு செல்லாத ஒரு உன்னதமான தலைவர் முத்துராமலிங்க தேவர் என்பது உலகம் அறிந்த உண்மை. அந்த அருமை தலைவர், அந்த அருமை தெய்வத்திற்கு மதுரையிலே இன்று கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பன்னாட்டு விமான நிலையத்துடைய பெயர் முத்துராமலிங்க தேவருடைய பெயர் மட்டும்தான் வைக்கப்பட வேண்டும். மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தெய்வம் முத்துராமலிங்க தேவருடைய பெயர் மட்டும்தான் வைக்கப்பட வேண்டும். வேறு யாருடைய பெயரும் அங்கே வைக்க கூடாது. அது அரசாணையாக எங்களுக்கு வேண்டும். அந்த அரசாணை கொடுக்க முடியாது என்று சொல்லப்படுமே ஆனால், அதற்கு நீங்கள் களத்திலே இறங்குவதற்கு தயாராக இருப்பீர்களே ஆனால், உங்கள் பின்னால் பல லட்சம் பேர் தலை கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு தேவை பசும்பொன் முத்துராமலிங்கர் பன்னாட்டு விமான நிலையம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பன்னாட்டு விமான நிலையம் என்று குரல் மட்டும் எங்களுக்கு கேட்கப்பட வேண்டும். அது தமிழக அரசாணையாக எங்களுக்கு வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளை மட்டும் உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.